அதாவது நேற்று மாலை இதே வேளையில் தென்காசியில் இருந்து திருவிழுத்தூர் சென்ற தனியார் பேருந்தும் கேரளாவில் இருந்து சுரண்டை செல்லக்கூடிய ஒரு லாரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் அந்த பேருந்து என்பது தலைகீழ் குப்புறாக கவிழ்ந்து பெரும் விபத்து ஏற்பட்டது. இதில் நான்கு வயது சிறுவன் உட்பட தாய், மகன் மற்றும் இன்னொரு பெண் உட்பட மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த நிலையில் தற்போது அந்த பகுதியில் வந்து நேற்று வந்து மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் அந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். இந்த விபத்து இந்த விபத்துக்கான காரணம் மற்றும் யார் வந்து அந்த ரவுண்டான, அதாவது ஈனா விளக்கு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வந்து இந்த விபத்துகள் வந்து அடிக்கடி நிகழ்வதற்கு காரணம் என்ன என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அந்த பகுதியில் வந்து வேகத்தடை இல்லாததே ஒரு காரணம் என்று தெரிவிக்க அதிகாரிகள் வந்து தெரிவித்தனர். உடனடியாக அந்த பகுதியில் வந்து வேகத்தடை அமைப்பதற்கு வந்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிலையில் தற்போது அந்த வேகத்தடையானது அமைக்கும் பணியில் வந்து நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த இந்த வேகத்தடை என்பது சில மாதங்களுக்கு முன்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தென்காசிக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் உதவிகள் வழங்க வந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் வந்து அந்த வேகத்தடைகள் வந்து அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் அந்த வேகத்தடைகள் வந்து பல்வேறு பகுதியில் வந்து அமைக்கப்படாததால் தற்போது இந்த விபத்து என்பது ஏற்பட்டு உள்ளது. இதனால் வந்து அதை கருத்தில் கொண்டு தற்போது அந்த முக்கியமான நெடுஞ்சாலைகளில், அதாவது திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை, மேலும் பல்வேறு சாலைகளில் வந்து இந்த வேகத்தடை இல்லாததால் வந்து விபத்துகளை அடிக்கடி நடக்கும் என்பதால் அந்தந்த பகுதிகளில் வந்து வாகன நெரிசலை கணக்கிட்டு வாகனங்கள் போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வந்து வேகத்தடைகள் அமைக்கப்பட்டு சாலையில் செல்பவர்கள் வந்து கவனமுடன் செல்வதற்கு வந்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது இந்த வேகத்தடை அமைக்கும் பணி என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கோர விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் ஒரு பதினாறுக்கும் மேற்பட்டோர் வந்து அரசு மருத்துவமனைகளில் வந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் ஒரு சிலருக்கு வந்து அந்த கை கால்கள் வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டு அவர்களும் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். தற்போது அந்த பகுதியில் வந்து முழுமையான ஒரு சிக்னல் அமைக்கப்பட்டு வேக கட்டுப்பாடு சிக்னல் அமைக்கப்பட்டு மேலும் போக்குவரத்து காவலர்கள் வந்து ஒருவரை வந்து அங்கு நியமி நியமித்து வாகனங்களை வந்து அந்த நாலு பகுதியில் வரக்கூடிய வாகனங்கள் வந்து சீர் செய்து அந்த வேக கட்டுப்பாடு அமைக்கப்பட்டு அந்த சாலைகள் வந்து அந்த பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்கள் அனைத்துமே செல்லக்கூடிய வகையில் வழிவகை செய்ய வேண்டும் என்று தற்போது இந்த வேக கட்டுப்பாடு அமைக்கும் பணி என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.